நிறுவனத்துறை தலைவர் அருமையனன் சித்திரை செல்வகுமார் அவர்கள் இந்த நிகழ்ச்சி இரண்டாவது மாட்டு வண்டி பந்தயத்தை கொடியசைத்து துவக்கி வைக்க இருக்கின்றார்கள். அப்ப எல்லாம் ரெடியா இருக்கீங்களா சார்? ஓகேயா சார்? எல்லாம் ரெடியா இருக்காங்களா? ஓகேயா? சொல்லலாமா?
சரி வாங்க.
ஐயோ ஓட்டி ஆரம்பிக்க இருக்கு. வண்டியை ஓரமா கட்டுங்க. அந்த காவல்துறை
ஏய் வண்டி ஓரம் போ, வண்டி ஓரம் போங்கப்பா.
அந்த பாசி வண்டிக்கு ஓரமா
மாடு கிளம்ப போகுது, வண்டியை ஓரம் போங்க.
யாராச்சும் ஒரு ஆள் வாங்கப்பா.
காவல்துறை தயவு செஞ்சு கொஞ்சம் கிளியர் பண்ணி விட்டீங்கன்னா பரவாயில்ல.
சார் அப்படியே மூவ் பண்ணி போய் அந்த கார்ல ஓரத்துல இருக்க சொல்லுங்க.
காவல்துறை தயவு செஞ்சு கிளியர் பண்ணிடணும்.
அண்ணே நிப்பாட்டுங்க. அந்த பாருங்க அங்க வண்டி வந்துட்டாங்க.
மாடு மிரளுது, காவல்துறை கொஞ்சம் ஒதுக்கி விடுங்க. அந்த டாடா ஏஸ் முன்னாடி போங்கப்பா. டாடா ஏஸ் டூ வீலர்லாம் நிக்கிறீங்க, முன்னாடி போங்க. காவல்துறை கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்க. வண்டி மிரண்டுகிட்டு இருக்கு, கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்க. ஏய் டூ வீலர்லாம் கொஞ்சம் நகருங்கடா.
அண்ணே 17 வண்டி வந்துருச்சானே? இல்ல இல்லண்ணே, இன்னும் 5 வண்டி வரணுமா? இன்னும் 5.
வண்டி இன்னும் வர வேண்டியது இருக்கு, கொஞ்சம் பொறுமையா இருங்க.
சார் மாதவண்ணே, மாதவண்ணே வந்துட்டீங்களா? எல்லா வண்டியும் வந்துருச்சா?
வண்டிக்கு நம்பர் சொல்ல சொல்லுங்க.
நம்பர் சொல்ல சொல்லுங்க சார். யார் சொல்றது? அந்த சைக்கிள் டூ வீலர் எல்லாத்தையும் போப்பா, மிரண்டுருப்பா மாடு.
எப்பயும் சொல்ற மாதிரி வண்டிக்கு நம்பர் சொல்லிட்டு அதுக்கப்புறம் ரேஸ் போடலாம்.
ஆமா
நம்பர் சொன்னதுக்கு அப்புறம் தான் ரேஸ் உள்ள போகணும்.
அண்ணே நம்பர் 1 கை தூக்குங்கண்ணே. 15 வண்டி வந்தாச்சா? நம்பர்
நீங்க நம்பரும் மாட்ட மாட்டேங்கிறீங்க, ரேஸ் சொன்னீங்க நம்பர் தெரிய மாட்டேங்குது.
என்னப்பா இப்படி இருக்கீங்க? எத்தனை வண்டி ரேஸ் நம்பரை மாட்டி தொங்க விடுப்பா.
மாட்டு வண்டி ரொம்ப மோசம் பண்றீங்க, நம்பரே மாட்ட மாட்டேங்கிறீங்க. நம்பர் தெரியாம எப்படி உங்களை கண்டுபிடிக்கிறது?
நம்பர் ஃப்ரண்ட்ல தொங்க விடுறாங்க. எத்தனை ரேஸ்?
நம்பரே தொங்க விட மாட்டேங்கிறீங்கப்பா.
அந்த மாதிரி 3ஆம் நம்பர் எப்படி தொங்க விட்டுருக்காரு? 1ஆம் நம்பர் வண்டிக்கு எங்கேப்பா?
நம்பர் எங்கேயா? வண்டி நம்பர் எங்கப்பா?
எங்கேப்பா? இல்லையா?
நான் சொல்லையில மட்டும்
ஏ 1ஆம் நம்பருக்கு எங்கேப்பா பேட்ச்?
இந்த ஓரத்துல
பேட்ச் எல்லாரும் மாட்டுங்கப்பா.
ஏ நீ அதை கையில வச்சு நீ என்ன பண்ற?
பேட்ச மாட்டுங்க. பேட்ச மாட்டினாதான் தெரியும்.
நம்பர் 1 2 3 வரிசையா பேட்ச மாட்டுப்பா, அப்பதானே தெரியும். நீ கையில வச்சுட்டு இங்க நிக்கிறதுக்கு அவனுக்கு பேட்ச் கொடுக்கறது, பேட்ச் எதுக்கு கொடுக்கறது? வண்டியில போறது மாட்டுறதுக்கு. நீ கையில வச்சுட்டு நிக்கிறதுக்கு கொடுக்கறது?
கொஞ்சம் அந்த ஓரத்துல போய்க்கங்கண்ணே. நிக்கிற எல்லாம் புது மாடுகளா நிக்குது.
மாட்டுப்பா பேட்ச் எல்லாம். அண்ணே மாதவனே கொஞ்சம் பாருங்க மாதவனே.
எல்லாரும் பேட்ச மாட்டுங்க.
புதுக்கோட்டை CSK நிறுவனத்துடைய தலைவர் அருமையண்ணன் சித்திரை செல்வகுமார் அவர்களும் வழக்கறிஞர் சந்திரசேகரன் அவர்களும்
அரவிந்தா எல்லாரும் பேட்ச் மாட்ட சொல்லுப்பா.
அருமையண்ணன் மச்சுவாடி
நம்பர் பேட்ச் வாங்க சொல்லுப்பா. எல்லாருக்கும் பேட்ச் கொடுத்தா பேட்ச கொடுக்க சொல்லுங்க.
எஸ்ஏஎஸ் நிறுவனத்துடைய தலைவர் ஜெயக்குமார் அவர்களும் அருமையண்ணன் வீரமணி அவர்களும் முத்தாள் அவர்களும் இந்த விழாவை கொடியசைத்து துவங்கி இருக்கின்றார்.
பேட்ச் கொடுங்க.
சந்திரசேகரன் அவர்களும் சொல்லுங்க.
ரோட கொஞ்சம் கிளியர் பண்ணுங்க. காவல்துறை கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்க. ரோட கிளியர் பண்ணுங்க. பார்வையாளர்கள் கொஞ்சம் ஓரமா ஒதுங்கி நில்லுங்க. உங்களுக்காக நடத்துறோம், கொஞ்சம் ஒதுங்கி நில்லுங்க. சேஃப்டி முக்கியம்.
இந்த விழாவிற்கு வருகை தந்திருக்கக்கூடிய மேடையில் இருக்கக்கூடிய அத்துணை பேரையும் சிஎஸ்கே நிறுவனத்துடைய தலைவர். கடைசியில வண்டி வந்துருச்சா? 15 வண்டி நிக்குதா? மாதவண்ணே
மொத்தம் 17 வண்டி, 17 வண்டிக்கு நம்பர் போட்டுருச்சா?
அண்ணே பார்த்து இருக்காரு. இங்க பாருங்க, கருப்பு பனியனு
அரவிந்தா எல்லாத்துக்கும் நம்பரை போட சொல்லு.
மாதவண்ணே கரெக்டா வந்து இருக்காரு. பாருங்க பாருங்க, கரெக்டா பாருங்க. 15 வண்டி வந்துருச்சான்னு மட்டும் சொல்லுங்க. சரி, 17ஆ?
அண்ணே ஒண்ணு இங்க போயிருண்ணே, புது மாடா நிக்குதுண்ணே, சின்ன பையில வச்சிருக்க.
பசியில கொடுப்பா. எப்ப எத்தனை பந்தயத்துல கலந்துருப்பா? அதெல்லாம் சரியா பண்ணுங்க.
போனே அம்முட்டு புது மாடு அண்ணே.
அப்படியே ஒரு நிமிஷம் அண்ணே, சித்திரை செல்வகுமார் அண்ணே. ஓகே,
மொத்தம் 17 வண்டி வந்துருச்சா? 17 வண்டி வந்துருச்சா? ஓரமா போ, லெப்ட்ல ஓரமா போ.
அண்ணே விட்டானே, மாடு விட்டானே, மாடு விட்டானே.
லெப்ட் போ.
அண்ணே பேக்க முன்னாடி வச்சுக்கிறியாண்ணே?
சரிப்பா.
நீங்க படை ஆரம்பிக்கலாம்பா.
ஸ்லோ பண்ணு, ஸ்லோ பண்ணு,
போட்டு வண்டி போட்டு உடம்புல வண்டி போயிட்டே இருக்கட்டுமே.
ஸ்லோ பண்ணு, ஸ்லோ பண்ணு, ஸ்லோ பண்ணு,
முதலாவதாக தெற்குப்பட்டி, இரண்டாவதாக வடவயல்.
ஸ்லோ பண்ணு.
ஒன்றல்ல இரண்டல்ல நடைபெறுகிற சிறிய மாட்டில மொத்தம் 17 வண்டிகள். பார்வையாளர் பொதுமக்கள் கவனம். ஆள் இல்லாத குட்டி
அண்ணே இங்கிட்டு வாண்ணே, வாண்ணே, வாண்ணே. ஆண்ணே அப்படியே போனேன்.
முதலாவதாக வந்து கொண்டிருக்கின்ற மாடு தெற்குப்பட்டி, இரண்டாவதாக வந்து கொண்டிருக்கின்ற மாடு வடவயல். பார்வையாளர் விளையாட 17 வண்டி சைட்ல மாடு வருதியா? சைட்ல மாடு வருதியா? விலகியா விலகியா விலகியா. பாப்போம் மாடு வரிசை கட்டட்டும். ஆப்புநாதனா, ரமேஷா, பிரேமா, பாலாவா, ராஜ மாணிக்கமா, சந்துருவா, எங்க பாப்போம்.
ஹார்ன் அடிச்சுக்கணே நீ.
அப்படியே அப்படியே ஸ்லோவாக பண்ணு. நான் சொல்ல மட்டும் ஓரம் கட்டிக்கிறேன்.
துவக்க விழாவை முன்னிட்டு
இந்த அண்டங்குளத்துக்கு பாதை போகும் பார்த்தீங்களா, ஸ்பீடு பிரேக்கர் தாண்டி அது லெஃப்டில் நிப்பாட்டிக்கங்க ஏற்றி.
கடுமையான போட்டி நிலவுகிறது. முதலாவதாக கொருக்குப்பட்டி பிரேம் பிரதர், இரண்டாவதாக வடவையில் ஆர்கே சேர்வை, மூன்றாவதாக கரையப்பட்டி திருமலாசு தேவர், நான்காவதாக சேவைகளான ருசியா.
போய்க்கிறேன் போய்க்கிறேன், போனேன் போனேன்.
மாணவர்கள் இருப்பது பேசுகிற மாடு அடைக்கப்படாது. சிறந்த வண்டியில் ஒரு சிறந்த பரிசு மட்டும் ஓட்டு.
ஏ அப்படியே ஓரம் கட்டி நிப்பாட்டி
வீடியோ கொஞ்சம் ஒதுக்கிங்க.
சும்மா இறக்கிடணும் ரோட்டை விட்டு. அப்படியே ஸ்லோ பண்ணேன். இந்த பின்னாடி ஒரு அண்ணன் வராரு, அவரையும் காமிச்சிட்டு போகணும். அப்படியே ஸ்லோ பண்ணேன் ஸ்லோ பண்ணேன். போனேன் போனேன். ஆறு போய்கிட்டே இருந்தேன். ஆறு கேமரா வந்துட்டு போகிறேன். ஏய் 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 வழி விடுங்க, ஏய் ஏய் வழி விடுங்க வழி விடுங்க. ஆறு ஏய் ஏய் ஏயா தம்பி ஏயா போனேன். அப்படியே பொத்திட்டு போய்கிட்டே இருந்தேன். போயிருந்தேன், ஒரு சைடு வச்சு போயிருந்தேன்.
மாடு ஏத்துறானே,
இல்லை இல்லை போயிருங்க போயிருங்க,
அடைச்சி ஏத்துறானுங்க.
போயிருங்க போயிருங்க போயிருங்க. எங்கேயா வந்துட்டு இருக்கியா? போன மாடு வந்துட்டு இருக்கா? போயிருந்தேன் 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 போயிருந்தேன். ரோட்டு ஓரத்தில் இறங்கிக்கணும். ரோட்டு ஓரத்தில் இறங்கிட்டு இருந்தா ஒரு போட்டு
எங்கிட்ட மாறுறது?
அங்கிட்டு அங்கிட்டு ரோட்டு ஓரத்தில் அப்படியே இறங்கிக்கிறேன்.
இங்கிட்டு ஓரத்துலையா?
இந்த சைடு ஓரத்தில் இறங்கிக்க, இறங்கிட்டு இந்த மாடு சைடில் போயிருந்தேன்.
பின்னாடி மட்டும் பார்க்காத, முன்னாடி பார்த்துக்கண்ணே. முன்னாடி முன்னாடி மட்டும் பார்த்துக்கண்ணே, பின்னாடி பார்க்காதங்க. போயிருந்தேன் இப்படி ரோட்டு ஓரத்தில் இறங்கிட்டு போயிருவியா? அப்படியே ஸ்லோ பண்ணிக்கணும்.
முதலாவதாக தெற்குப்பட்டி பிரேம், இரண்டாவதாக வடவயல் ஆர்கே சேர்வையா, திருக்கலைக்காடு எஸ்பி ஆரா.
ஸ்பீடு பிரேக்கர்னா அட்வான்ஸாக வச்சுக்கணே.
கடுமையான போட்டி நிலவுகிறது. மொத்தம் 17 வண்டிகள். இறக்கம் சாரதிகள் கவனமாக வரணும். 17 வண்டிகள் வேகத்தை தாண்டிக்க கொஞ்சம் ஏறுங்க. நீங்க ஏறினா மாடு யூடியூப் ஏறுங்க.
அட்வான்ஸாக போயிருந்தேன். அப்படியே ஸ்லோ பண்ணிக்கணும். போயிருந்தேன் போயிருந்தேன். மாடு வரசு பிடிக்குதுண்ணே. ஸ்லோ பண்ணிக்கணும்.
போடு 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 வண்டி போடு.
அண்ணே இந்த ஓரத்தில் போங்க.
முதலாவதாக மதுரை மாவட்டம் தெற்குப்பட்டி, இரண்டாவதாக புதுக்கோட்டை மாவட்டம் வடவயல்.
போனேன்,
வீடியோ விட்டு கம்ப ஏரியா எவ்வளவு இருந்தாலும் கேட்கிறாங்க. அப்புறம் நான் என்ன பண்றது?
இந்த ஓரத்தில் போய்க்கோங்க. இந்த ஓரத்தில் போயிட்டு பைபாஸ்லேயே வச்சு நிப்பாட்டிக்கோங்க.
ராஜமாணிக்கம், நீ யாருக்கு ஓட்டுற? ஒண்ணுமே எழுதலைங்க.
அப்படியே ஸ்லோ பண்ணு, ஸ்லோ பண்ணு,
பைக் வாங்க, ஒத்துழைப்பு தாங்க தம்பில, வாங்கடா வாங்கடா தம்பிலா, ஒத்துழைப்பு தாங்கடா வாங்கடா.
ஸ்லோ பண்ணு, ஸ்லோ பண்ணு, ஸ்லோ பண்ணிக்கிறேன்.
முதலாவதாக தெற்குப்பட்டி பிரேம், இரண்டாவதாக வடவயல் ஆர்கே சேர்வை, மூன்றாவதாக பீர்க்கலை காடு எஸ்பிஆர் பிஎஸ்ஆர் பைசல், மூன்றாவதாக பீர்க்கலை காடு பிஎஸ்ஆர் பைசல்.
ஸ்லோ ஸ்லோ போய்க்க.
கரண்ட் பாப்போம். 3 மாடு தனியாக வருது. நடைபெறுகிற சிறிய மாட்டில் மொத்தம் 17 வண்டிகள். GSA global foundation சார்பாக மூன்றாவது ஆண்டு துவக்க விழாவை முன்னிட்டு நடத்தப்படுகிற பந்தய விழா. சீர்கிழக்காடு PSR Pfizer. Madurai மாவட்டமா, சிவகங்கை மாவட்டமா, புதுக்கோட்டை மாவட்டமா? பாண்டிய மன்னனின் கோட்டையா, சேதுபதி மன்னனின் கோட்டையா, பல்லவர விஜய ரகுநாத பல்லவராய தொண்டைமான் கோட்டையா?
அப்படியே போய்க்கங்க.
முதமாவது மதுரை மாவட்டம், இரண்டாவது புதுக்கோட்டை மாவட்டம், மூன்றாவதாக சிவகங்கை மாவட்டம். நமக்கு ரவுண்டானாவது திருப்பி சொல்லிடுவாங்க, மாடு போய் கொடி எடுத்து வரட்டும். நமக்கு ரவுண்டானாவது 8 பேரு மாடு வரைக்கும் வந்துடும்.
கொடி கிட்டே தான் இருக்கா? ஸ்லோவாகவே போனேன், ஸ்லோவாகவே போனேன். அண்ணா ஸ்லோ பண்ணுண்ணே. அண்ணே ஸ்லோ பண்ணிக்கண்ணே. அந்த டூ வீலர்காரங்களோட பார்த்துக்கங்க. இந்த வராங்களோ டூ வீலர் வீடியோ, அவங்கள கணக்கு பண்ணி போங்க போங்க போங்க. இறங்கிட்டியா? கரெக்டாக அந்த ஸ்டூடியோ எவ்வளோ ஸ்பீடில் போகிறாங்க என்ன ஏதுன்னு அதே பார்த்துக்கோங்க. ஸ்பீடு பிரேக்கர் நான் மட்டும் அட்ஜஸ்ட் பண்ணி வச்சுக்கோங்க. போயிருண்ணே போயிருண்ணே.
மாடு கவனம், மாடு கவனம்.
ஆ கரெக்டாக இருக்கும். அப்படியே போய்க்கோங்க. ஹார்ன் அடிச்சுக்கண்ணே, ஹார்ன் அடிச்சுட்டு போயிட்டே இருந்தேன். அப்படியே ஸ்லோ பண்ணிக்கண்ணே. ஆ இல்லை ஸ்லோ பண்ணிக்கோங்க. அப்படியே ஸ்லோவாகவே போவோம். கொடிக்கிட்ட போனோன்னா அங்கேயே நின்றுவோம். அதுக்கப்புறம் புறை எடுத்துகிட்டு போவோம். கொடி வந்துருச்சானே டிராக்டரு? ஆ முன்னாடி போங்க அட்வான்ஸாக. டிராக்டரை தாண்டியே போயிருங்க. அப்படியே வண்டியை திருப்பி வச்சுக்கணே. ஏய் செத்தாங்க.
இருண்ணே, போக முடியல மாட்டேன் காமிச்சிட்டு. ஏய் இரு, மாட்டை காமிச்சிட்டு போ, அதுக்குள்ளாட்டி வண்டி வாங்கி எடுக்கிற. போச்சுடா. என்ன போனேன் இப்போ குறுக்க மறுக்க ஓடுவாங்க, அதையும் பார்த்துக்கணே.
அந்த மாடு அடைச்சாங்க, மாடு அடைச்சாங்க.
ஆ
இங்க இருங்க.
திருப்பிடுவாங்க, இன்னும் ஸ்லோ பண்ணு ஸ்லோ பண்ணு, திருப்பிடுவாங்க. போனேன் போனேன், குறுக்க மறுக்க ஓடுவாங்க, பார்த்துக்கணே.
லேசா நான் குடும்பங்க.
ஆ
லேசா நான் ஆமாம்,
போயிட்டு போயிட்டேன்.
இந்த மாதிரி வீடியோ ஐயா புடிங்கிட்டேன் புடிங்கிட்டேன். ஐயா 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 யாப்பு முண்டை கிடச்சோடி வாழை ஒழுங்க போய்
அண்ணே ஃபுல்லாக பேச லைவ் போயிட்டு இருக்குண்ணே, நம்ம எதுவுமே பேசக்கூடாது. மாடை பற்றியும் சரி ஓடுறா. அப்படியே ஸ்லோ இல்லை
வண்டியை போட்டாங்களே.
யாரும் எடுத்து போனேன். ஏ அண்ணே வழி விடுங்க, சும்மா ஒரு சவுண்ட் விடுங்க, சவுண்ட் விடுங்க, போயிடுவேன். அண்ணே போனேன்,
இரண்டாவதாக
யாரும் எடுத்து போனேன்.
தற்பொழுது முதலாவதாக
அப்படியே ஸ்லோ பண்ணி அந்த ஓரத்தில் அந்த ஓரம்.
சிவராஜ சேர்வை.
போனேன் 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 போயிட்டேன்.
முதலாவதாக தெற்குப்பட்டி குளித்தலை, இரண்டாவதாக அரிம்புலம் சின்னராசு சேர்வை, மூன்றாவதாக வடவயல் ஆர்கே சேர்வை. மாடு ஏற்றா மாடு ஏற்ற உதவிக்காரர்களே இறங்கி முடியாதாங்க.
வாயா அங்கிட்டு வாயா. அண்ணே ஸ்லோ பண்ண, ஸ்லோ பண்ணிக்கினேன், ஸ்லோ பண்ணி போனேன்.
மதுரை மாவட்டம்
ஏ அண்ணே அண்ணே ஸ்பீடு பிரேக்கர்ண்ணே வாண்ணே. அண்ணே போனேன் போனேன்.
முதலாவதாக வடவயல் ஆர்கே,
கரெக்டாக இருக்கும், அப்படியே போனேன்.
இரண்டாவதாக தெற்குப்பட்டி, மூன்றாவதாக அரும்புலம். முதமாடு புதுக்கோட்டை மாவட்டம் வடவயல் ஆர்கே சேர்வை அவர்களுடைய மாடு. இரண்டாவதாக மதுரை மாவட்டம் தெற்குப்பட்டி பிரேம் பிரதர்ஸ் குளித்தலை தமிழ் பிரதர்ஸ் அவர்களுடைய மாடு. மூன்றாவதாக புதுக்கோட்டை மாவட்டம் திருமயம் தாலுகா அரும்பலம் சின்னராசு சேர்வை அவர்களுடைய மாடு.
அண்ணே லைட்டாக மூவிங்கில் வச்சுக்கணே,
அந்த நாலாவது பைக்கு இறக்குறியா?
அப்படியே ஸ்லோ பண்ணி. அண்ணே போனேன் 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 போனேன். ஆறு அடிண்ணே.
தற்போது நான்காவதாக ராமகோனார் இணையா.
மாடு விரட்டி பிடிச்சிருச்சுண்ணே, போ.
பைக்கு கொஞ்சம் ஒத்துழைச்சுட்டாங்க அண்ணே, பைக்கு ஒத்துழைச்சுட்டாங்க அண்ணே. வாங்க போகணும் முன்னாடி வந்து போப்பா, நம்ம வண்டி போப்பா.
ஏய் வாண்ணே இங்கிட்டு வாண்ணே. அண்ணே போனேன் போனேன் போனேன்.
முதலாவதாக வடவையில் ஆர்கே சேர்வை, இரண்டாவதாக தெற்குப்பட்டி பிரேம் குளித்தலை பிரேம், மூன்றாவதாக அரும்புலம் சின்னராசு சேர்வை, நான்காவதாக கொத்தல் நினைப்பு ராமகோனா.
ஆ கரெக்டாக இருக்கு. முன்னாடி உள்ள இதில் போக சொல்லிட்டே இருந்தேன்.
பைக்கில் கண்ட்ரோல் பண்ண முடியாது.
ஆறு அடிச்சுக்கிட்டே இருந்தேன், உட்காந்து போவாங்க.
முதலாவதாக வடவையில் ஆர்கே சேர்வை, இரண்டாவதாக திருப்பதி
அண்ணே மொத மாட்டில் வர நீங்கள் மொதல் வாங்கினே இங்கிட்டு வானே, மொதல் இங்கிட்டு வானே. ரெண்டாம் மாடு வந்துட்டு இருக்கு. அண்ணே ஓட்டிக்கணே ஓட்டிக்கணே.
முதலாவதாக வடவயல்,
அண்ணே போனே போனே.
மூன்றாவதாக ஐம்பது, நான்காவதாக சொக்கலிங்கம் துறை ரமேஷா ஆத்தூர் ஆதவன்.
அண்ணே போனே போனே. அண்ணே போனே.
கடைசி பின்னாடி கடைசி வந்து ஓட்டுகிறார்.
அண்ணே போயிருண்ணே.
முதலாவதாக வந்து கொண்டிருக்கின்ற மாடு புதுக்கோட்டை மாவட்டம் வடவயல் ஆர்கே சேர்வை அவர்களுடைய மாடு. இரண்டாவதாக மதுரை மாவட்டம் தெற்குப்பட்டி கிரீன் புலிக்கடை பிரேம்.
அண்ணே இங்கிட்டு வானே கொஞ்சம்.
மூன்றாவதாக புதுக்கோட்டை மாவட்டம்
அண்ணே போனே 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 போனே.
சேர்வை. நான்காவதாக சிவகங்கை மாவட்டம் சொக்கலிங்கபுரம் ராமேஸ்வரா.
ஆறுன்னு அடிச்சுக்கிட்டே போயிருந்தேன்.
நீங்க ஏதாவது ஒரு தப்பு நடந்து போச்சுன்னா தள்ளிட்டு நான் தான் நிற்கிறேன். முதலாவதாக வடவயல் ஆர்கே சேர்வை,
அண்ணே அப்படியே ஒரு ஓரம் கட்டிக்கண்ணே.
இரண்டாவதாக வெள்ளம்பரம்பு, இரண்டாவதாக திருச்சிப்பட்டி புலிக்கடை.
கீழே ரோட்டை விட்டு கீழே இறக்கிறேண்ணே. ரோட்டை விட்டு அந்த ரோட்டில் கீழே இறக்கினேன். ரோட்டை விட்டு கீழே இறக்கிறேன்.
4 மாதம்
ம் அடுத்து ரெண்டாம் மாட்டு காமிச்சிட்டு அப்படியே மூணாம் மாட்டை காமிப்போம். லைட்டாக மேலே ஏறி போனேன் போனேன். முன்னாடி போனேன் அப்படியே. ஆ போனேன் முன்னாடி தானே போனேன். ஆறு ஆறு அடிச்சுக்கணே. ஆறு அப்படியே அந்த மாட்டு ஓரத்தை வச்சுக்கோங்க. போனேன் போனேன். அப்படியே ஸ்லோ பண்ணிக்கிறேன். இதை ஸ்லோ பண்ணு, ஸ்லோ பண்ணேன். அப்படியே அந்த ஓரத்தில் வச்சு பாத்தீங்கன்னா குறை வர மாட்டேலாம் காமிக்கிறேன். அப்படியே மொதல் மாட்டு போயிடுறியானே? போயிடுறேன். மொதல் ஏன் ரொம்ப டிராஃபிக்கா? போயிடும் போயிடும். சும்மா நம்ம கேமரா வண்டினே, நம்ம பயப்படக்கூடாதுண்ணே. போயிடுறேன் போயிடுறேன். நம்ம கேமரா வண்டி ஆறு அடிச்சுக்கிட்டு விலையை போய்கிட்டே இருக்கணும். போலீஸ்காரங்க கூட நம்மளாம் எதுவும் கேள்வி கேட்க முடியாதுண்ணே. சும்மா வழி விடு வழி விடுன்னு கத்துனே வழியிடுவாங்க. ஏய் வழி விடுண்ணே வழி விடுண்ணே. ஏய் கேமரா வண்டினே, ஏதாவது ஒரு ஓரத்தில் தூக்கி வைண்ணே. அண்ணே போயிருண்ணே போயிருண்ணே. அண்ணே எழு ஓட்டு ஓட்டுவா போயிருண்ணே, முன்னாடி போயிருண்ணே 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 போயிருண்ணே. அண்ணே போனேன் போனேங்க.
இரண்டாவதாக மதுரை மாவட்டம் மேலூர் தாலுகா
அண்ணே அட்வான்ஸாக போயிருண்ணே. ஸ்கூட்டிக்காரன் போக சொல்லிட்டு போயிட்டே இருந்தேன் போயிட்டே இருந்தேன்.
இரண்டாவதாக வந்து கொண்டிருக்கிறார். மூன்றாவதாக அருகோன் சிவராஜ
போயிருண்ணே முன்னாடி போயிருண்ணே.
நான்காவதாக கொத்தநல்லூர் ராம கோனார். மாடு மாறி முதலாவதாக வடவயல் ஆர்கே சேர்வை மாடு தனியாவது இரண்டாவது கிருஷ்ணப்பட்டு இருக்கிறேன். முதலாவதாக வடவயல் ஆர்கே சேர்வை அவர்கள், புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி தாலுகா வடவயல் ஆர்கே சேர்வை. மீண்டும் முதலாவதாக புதுக்கோட்டை விஜய ரகுநாத பல்லவராய தொண்டைமான்
நம்பர் என்ன? நம்பர் என்ன?
நம்பர் என்ன?
வடவயல் ஆர்கே சேர்வை.
நம்பர் 2, நம்பர் 2. முதல் பரிசை தட்டி சென்றிருக்கக்கூடிய நம்பர் 2. போட்டு அப்படி போப்பா. அடுத்து வருது பாரு. இந்த நிகழ்ச்சியை புதுகை வரலாறு நேரலை செய்து அந்த மாதிரி LED திரையில தெரியுது பாரு. ஓ வண்டி வேகமா வருது, ஓரமா போ.
அண்ணே கொஞ்சம் உள்ள போய்க்கணே,
போப்பா வாப்பா வெளிய.
பார்வையாளர்கள் கொஞ்சம் உள்ள போங்க.
ஏய் போப்பா உள்ளர, நீ போப்பா உள்ளர போ அப்படி. நம்பர் 1.
ஒன்னா நம்பர், ஒன்னா நம்பர், இரண்டாவது பரிசு ஒன்னா நம்பர், இரண்டாவது பரிசு ஒன்னா நம்பர்.
இரண்டாவது பரிசை தட்டி சென்றது நம்பர் 1. போட்டு அப்படியே போப்பா, அப்படியே உள்ள போப்பா. அப்படியே போயிருங்க, உள்ள போயிருங்க. பேரிகார்டு உள்ள போ தம்பி. நீ
உள்ள போங்கப்பா.
எப்பா டூ வீலர்லாம் மெதுவா ஓட்டு.
வா, வண்டி தள்ளி நில்லு, தள்ளி நில்லு, தள்ளி நில்லு, தள்ளி நில்லு.
ஏய் தள்ளுப்பா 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 தள்ளுப்பா. Super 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 super. Right,
நாலாவது
போட்டுப்பா போட்டுப்பா. அப்படியே மெதுவா போ, மெதுவா போ, மெதுவா போ.
மூணாவது நம்பர் சொல்லு. மூணாவது பரிசு நம்பரை சொல்லு.
அப்படியே மெதுவா போ. டூ வீலர்லாம் மெதுவா போ. அப்படியே மூவ் பண்ணி போங்க.
மூணாவது பரிசு நம்பரை சொல்லியா?
இந்த விழாவிலே கலந்து கொண்டு இருக்கக்கூடிய புதுக்கோட்டை வடக்கு மாவட்ட திமுக செயலர் அருமையனன் செல்லப்பாண்டியன் அவர்களையும், மாநகர செயலர் அருமையனன் செந்தில் அவர்களையும், இந்த விழாவிலே கலந்து கொண்டிருக்கக்கூடிய இளைய மன்னர் விஜயகுமார் தொண்டைமான் அவர்களையும், முன்னாள் மாவட்ட ஆட்சித்தலைவர் அருமையனன் கற்பூர சுந்தரபாண்டியன் அவர்களையும் விழா குழுவின் சார்பில் வரவேற்கின்ற அண்ணன் தாங்கண்ணே மைக்கு.
மூணாவது பரிசு நம்பரை சொல்லவும்.
எழுதுங்க எழுதுங்க எழுதுங்க, அது வரலாம் பேசிட்டு இருக்கோம். விழாவில் வருகை தந்திருக்கக்கூடிய அனைவரையும் விழா குழுவின் சார்பில் வரவேற்கின்ற. அப்படியே மெதுவா ஓட்டுங்க.
பேலன்ஸ் வண்டி வந்துகிட்டு இருக்கு, விலகி நில்லுங்க. காவல்துறை கொஞ்சம் பாத்துக்கங்க.
போப்பா போட்டு முன்னாடி போ.
மீதி வண்டி எல்லாம் வந்துகிட்டு இருக்கு, கொஞ்சம் விலகி நில்லுங்க.
மெதுவா மெதுவா போ, ஒன்னும் அவசரம் இல்லை, மெதுவா போ, மெதுவா மெதுவா போ. டூ வீலர்லாம் அப்படியே மூவ் பண்ணி போங்க. தம்பி வடமலை போயிட்டே இருப்பா விறுவிறுன்னு.
அப்பா கொஞ்சம் ஓரம் போங்க, மீதி வண்டி எல்லாம் வந்துகிட்டு இருக்கு,
போப்பா போப்பா போப்பா, வண்டி வந்து இருக்கு பாரு. மெதுவா மெதுவாப்பா மெதுவாப்பா மெதுவா,
வந்துகிட்டு இருக்கு, கொஞ்சம் ஓரம் போ தம்பி. வெள்ளை சட்டை.
ஓரமா ஓரமா, மெதுவா மெதுவா ஓட்டு, மெதுவா ஓட்டு. புடி புடி புடி, மெதுவா மெதுவா போ. மொத்தம் 15 வண்டி 17 வண்டி போயிருக்கு.